Tamil தேசிய பொதுக்கட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் அரசியல் கட்சிகளின் தலைவர்களுக்கும் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்கவுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று மாலை ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றது. ஜனாதிபதியின் அழைப்பை ஏற்று தமிழீழ விடுதலை இயக்கம் சார்பில் அதன் தலைவர் செல்வம் அடைக்கலநாதன், செயலாளர் நாயகம் கோவிந்தன் கருணாகரம் மற்றும் பேச்சாளர் குருசுவாமி சுரேந்திரன் ஆகியோரும் ஜனநாயக மக்கள் விடுதலை முன்னணி சார்பில் அதன் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தனும் ஜனநாயக போராளிகள் கட்சியின் சார்பில் அதன் தலைவர் வேந்தன் மற்றும் செயலாளர் துளசி ஆகியோரும் சந்திப்பில் கலந்து கொண்டனர். Tamil தேசிய பொது கட்டமைப்பு பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்கிய சூழலில் இந்த சந்திப்புக்கான அழைப்பை ஜனாதிபதி Ranil wickramasinghe வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளராக பொது கட்டமைப்பின் உறுப்பினர்களை சந்திப்பதற்கான அழைப்பினை தனித்தனியாக அரசியல் கட்சிகளுக்கும் பொது அமைப்புகளை சார்ந்த பிரதிநிதிகளுக்கும் விடுத்திருந்தார். இந்த அடிப்படையிலேயே மேற்குறிப்பிட்ட அரசியல் கட்சிகள் இந்த அழைப்புக்கு மதிப்பு கொடுத்து Tamil மக்களின் பிரச்சினை சம்பந்தமான தங்களுடைய நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தும் வகையில் Ranil wickramasinghe அவர்கள் Tamil மக்களுடைய அரசியல் அபிலாசைகளை தீர்ப்பதற்காக முன்னெடுக்க உள்ள நடவடிக்கைகள் பற்றி தெரிந்து கொள்வதற்காக இந்த சந்திப்பில் பங்கேற்க முடிவு செய்துள்ளனர். இந்த சந்திப்பில் பிரதான Tamil மக்களுடைய அரசியல் அபிலாசைகளை தீர்க்கும் முகமாக சமஷ்டி முறையான அரசியல் தீர்வு தொடர்ந்தும் தீர்க்கப்படாமல் இருப்பதனாலேயே பொது வேட்பாளர் என்ற முடிவு எட்டப்பட்டுள்ளது என்பது தெளிவுபடுத்தப்பட்டதாகவும், ஜனாதிபதி தரப்பில் சமஷ்டி முறையான அரசியல் தீர்வு என்பது பலமிக்க பாராளுமன்றம் ஒன்று அமையும் பட்சத்தில் அது சம்பந்தமாக பரிசீலித்து முன்னேற்றகரமான முடிவுகளை எதிர்காலத்தில் எட்ட முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதுவரை 13வது திருத்த சட்டத்தினூடாக கொண்டு வரப்பட்ட மாகாண சபை கட்டமைப்பை முழுமையாக நடைமுறைப்படுத்துவதற்காக தான் அர்ப்பணிப்புடன் செயல்படுவதாகவும் அதற்காக தன்னிடம் தயாரித்து வைக்கப்பட்டிருக்கும் யோசனைகள் அடங்கிய ஆவணம் ஒன்றையும் சமர்ப்பித்துள்ளார். ஏற்கனவே மாகாண சபையில் பறிக்கப்பட்ட அனைத்து அதிகாரங்களையும் மீள வழங்குவதாகவும் நிதி உட்பட மேலதிக அதிகாரங்களையும் பொருளாதார அபிவிருத்தி ஆணைக்குழுவையும் மாகாண சபை கொண்டிருக்கும் என தெரிவித்துள்ளார். Tamil மக்கள் சார்பில் காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான நீதி, எஞ்சியுள்ள அரசியல் கைதிகள் விடுதலை, காணி விடுவிப்பு மற்றும் அபகரிப்பை தடுப்பது, Tamil இளைஞர்கள் யுவதிகள் நீதியற்ற முறையில் கைது செய்யப்படுவது, விசாரணை என்ற போர்வையில் பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்டு வரும் அச்சுறுத்தல் நடவடிக்கையை நிறுத்துதல், இந்திய மீனவர்களுடைய அத்துமீறலினால் எமது மீனவர்கள் படுகின்ற துன்பம் உட்பட பல விடயங்கள் தீர்க்கப்பட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டன. இதற்கான தீர்வுகளை தான் நிச்சயம் வழங்குவதாகவும் ஏற்கனவே சில விடயங்களுக்கான தீர்வுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பாக அரசியல் கைதிகள் விடுதலை, தொல்லியல் விவகாரங்களை சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி Ranil wickramasinghe தான் சமர்ப்பித்த ஆவணத்தில் பல விடயங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளது எனவும் அவற்றை பரிசீலித்த பின்னர் தொடர்ந்தும் சந்திப்புகளை மேற்கொள்ள முடியும் என தெரிவித்துள்ளார். மக்களின் அரசியல் அபிலாசைகளை தீர்க்கும் முகமாக மேலதிக கலந்துரையாடல்களை நடாத்துவதற்கு தமது தரப்பிலும் தயாராக இருப்பதாக சொல்லிய Tamil தரப்பினர் அவரால் சமர்ப்பிக்கப்பட்ட ஆவணம் சம்பந்தமான விடயங்களை ஆராய்ந்து கருத்து தெரிவிப்பதாக தெரிவித்துள்ளனர். Tamil தேசிய பொது கட்டமைப்பின் பிரதிநிதிகள் ஜனாதிபதியுடனான சந்திப்பில் பங்கேற்காதிருக்க தீர்மானித்த போதும் அதனையும் மீறி அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் சந்தித்து கலந்துரையாடியமை குறிப்பிடத்தக்கது.